அம்மா, அம்மா, அம்மா. தூங்கிட்டாங்க போலங்க.
சரி நீ வா, நான் கூப்பிடுறேன். அம்மா, அம்மா, அம்மா.
என்னது யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு இந்த நேரத்துல.
அம்மா, அம்மா, கதவு திறங்கம்மா.
என்னது கதிர் குரல் மாதிரி இருக்கு? கதிர் வந்திருக்கானா? வாரேன்னு ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லல. என்ன இந்த பையன் இந்த நேரத்துல வந்திருக்கான்? மருமவள வந்திருக்கு என்னன்னு தெரியலையே.
அம்மா, அம்மா.
அந்த வாரையா வாரேன் இரு. கதிரு, எம்மாடி, வாங்கம்மா, உள்ள வாங்க.
அம்மா உள்ள வாங்க, எதுனாலும் உள்ள போய் பேசிக்கலாம்.
இல்லையா, எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. அம்மா எதை பத்தி யோசிக்காதீங்க, எங்க கூட வரணும்னு தானே வந்திருக்கீங்க, வாங்கம்மா. ருக்கோட முகத்தை பார்க்கவே எனக்கு சங்கட்டமா இருக்கு.
அந்த ஆளு பண்ணுனதுக்கு நீங்க என்னம்மா பண்ணுவீங்க?
வாங்கப்பா, ஏன் ராத்திரியில வெளியில நின்னுகிட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள வாங்க.
அந்த வரமா.
வாங்கம்மா, உள்ள போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம், வாங்க. வாரேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் ஏதோ சாப்பாடு தான் ஆக்கி வச்சிருப்பேன். ஒரு வார்த்தை கூட சொல்லல, திடுதிப்புன்னு வந்து நிக்கிறீங்க. சரி எல்லாரும் உட்காருங்க, போய் காப்பி வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எது செய்யுங்க.
அம்மா நீங்க இருங்க, நான் போறேன். பஸ்ஸில் இம்புட்டு நேரம் வந்திருக்கீங்க, உடம்பெல்லாம் அசதியா இருக்கும். நான் ஒரு 10 நிமிஷத்துல இந்த சேமியா கிண்டிடுறேன், உட்காருங்க. எனக்கு அதெல்லாம் வேணாம் இருக்கு.
நீங்க ஒண்ணுமே சாப்பிடலம்மா, இப்படி சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது.
எனக்கு சங்கடம்னு எதுவும் நினைக்கிறீங்களா? அதான் எந்த சங்கடமும் இல்ல, 10 நிமிஷத்துல வேலையை முடிச்சிருவேன். இந்த இருங்க வாரேன். ருக்கு, என்ன மன்னிச்சிரு ருக்கு. மன்னிப்பா? நீங்க எதுக்கு என்ன மன்னிப்பு கேக்குறீங்க? கையை விடுங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இங்க யாரியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உங்க கையை விட சொல்லு. அம்மா எதையும் காலையில பேசிக்கலாமா? இப்ப விடுங்க. காலையில பேசுறது இல்ல, நான் அன்னைக்கே பேசியிருக்கணும். ஆனா உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். ருக்கோட ஆசை உங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு தான். அதனால தான் நான் எதுவுமே பேசல. இப்ப பேச வேண்டிய நேரம். ஐயோ நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. முதல்ல அழாதீங்க. என்ன ஆச்சு? நீங்க எனக்கு எம்பட்டு உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க. நீங்க போய் அழுதுகிட்டு இருக்கலாமே என் கையை பிடிச்சி.
அம்மா இனிமே அம்மா நம்ம கூட தான் இருப்பாங்க.
என்னையா சொல்ற?
ஆமாம்மா, இனிமே அம்மா நம்ம வீட்டுல மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா அம்மாவும் நம்ம தான் இருக்கணும்.
தாராளமா இருக்கட்டும், யாரு வேண்டான்னு சொன்னா? நம்ம குடிக்கிற கஞ்சில இது ஊத்த போறோம். இருந்துட்டு போட்டியா?
அம்மா அவங்களும் எனக்கு அம்மாவா தான் இங்க இருப்பாங்க.
இருந்துட்டு போட்டும்பா, நான் என்னத்த சொல்ல போறேன்?
அம்மா நான் சொல்றது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இவங்க வேற யாரும் இல்லம்மா, உங்களை ஏமாத்திட்டு போனாலே அவனுடைய ரெண்டாவது மனைவிமா இவங்க.
நீ என்ன சொல்ற? அந்த ஆளோட போட்டோ கூட உனக்கு தெரியாம தானே நான் இத்தனை நாளா மறைச்சு வச்சிருந்தேன். அப்புறம் எப்படி அந்த ஆளு உனக்கு தெரியும்? ருக்கு, நான் இங்க வந்து இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணல கல்யாணத்துக்கு. அப்பதான் அந்த போட்டோவை நான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்பயே நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க பையனோட கல்யாணத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, பொண்ணு கிடைக்காம. அதனாலதான் நான் அந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட இருந்து மறைச்சேன். இப்போதைக்கு அவனை பத்தி தெரியறதை விட இந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். அதனாலதான் நான் எல்லாத்தையும் மறைச்சேன். எல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அதனாலதான் உங்க எல்லாத்தையும் அங்க வர சொன்னேன். இருந்தும் நீங்க வர முடியல. இப்ப அவனையும் நான் தூக்கி போட்டுட்டு என் சொத்து சுகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என் பையனும் நீங்களும் முக்கியம்னு வந்துட்டேன்.
அம்மா, இனிமே அம்மாவும் நம்ம கூட இருப்பாங்க. அவங்கள நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாதுமா.
ருக்கு, அவனை பத்தி கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது சொத்துக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணி இருக்கான்னு. அதனாலதான் நான் குழந்தை கூட பெத்துக்கல. இன்னொரு பொண்ணோட வயித்தெரிச்சல்ல என் வாழ்க்கையை தொடங்கக்கூடாதுன்னு இருந்தேன். இன்னைக்கு அவனும் வேணான்னு வந்துட்டேன். எனக்கு புரியுதுங்க, உங்க வலியும் வேதனை எனக்கு புரியுது. அந்த படுபாவி உங்களை தான் ஏமாத்திருக்கான்னு எனக்கு தெரியாது. சரிங்க, இனிமே எதை பத்தியும் பேச வேணாம். அவனை பத்தி பேசினாலே என் மண்டைக்கு ஏறிடும் வெறி. இனிமே நீங்க என் கூட பிறந்த பிறப்பா நீங்க இங்கேயே இருக்கலாம். நீங்க உங்களை யாரும் நாங்க எதுவும் குறைய வைக்காம பாத்துக்குவோம்.
அம்மா, உங்களுக்கு எங்களால அங்க இருக்கிற வசதியை கொடுக்க முடியாது. ஆனா எங்களால முடிஞ்ச வசதியை உங்களுக்கு செஞ்சு தர முடியுமா?
வசதியை எதிர்பார்த்து நான் வரலையா. உங்க கூட எல்லாம் இருக்கும்போது தான் நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தேன். அம்பிட்டு காசு பணம் இருந்தேன். ஒரு நாள் கூட நான் நிம்மதியா உறங்கினது கிடையாது. ஆனா இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன். சரி, இனிமே எதை பத்தியும் பேச வேணாம். வாங்க எல்லாரும் படுங்க, மத்ததை காலையில பேசிக்கலாம். சரி.
பாத்தியடி உங்க அப்பனை, பொண்டாட்டியும் பிள்ளையும் வந்திருக்காங்களே, எப்படி தூங்கிட்டு இருக்கிறதுன்னு.
நம்ம மேல எல்லாம் அப்பாவுக்கு துளி கூட பாசம் இல்லம்மா.
அப்ப இத்தனை நாளா வேஷம் போட்டுக்கிட்டு தெரிஞ்சிருக்குதுடி உங்க அப்பன். நான் கூட உண்மையான நம்பிட்டேன்.
ஏய், நீங்களா?
பாத்தியா, வந்ததும் வராம ராத்திரியில வந்திருக்கோம், வான்னு சொல்லல, நீங்களான்னு கேக்குறத.
என்ன ராத்திரியோட ராத்திரியே எங்க அக்காவுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி வந்துட்டீங்களா? இப்பயே இருங்க, எங்க அக்காவுக்கு போனை போட்டு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, அவங்களே இங்கதான் இருக்காங்க.
ஏய், என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்?
தூக்கம் வருதுன்னு சொல்றோம், வாடி உள்ள போவோம்.
ஏய், நில்லுங்கன்னு சொன்னேன், உங்க இஷ்டத்துக்கு போய்கிட்டு இருக்கீங்க உள்ள.
என்னங்க, சொந்த வீட்டுக்குள்ள தானே வந்திருக்கேன்.
யாரு இப்ப நீ எதுக்கு இங்க வந்திருக்க அத சொல்லு.
தூக்கம் வருதுன்னு சொன்னேன்ல.
என்னன்னு கேட்டேன்.
உங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்காரு தான் ருக்குவோட மொத புருஷனாம. அந்த விஷயம் எல்லாம் உங்க அக்காவுக்கு தெரிஞ்சிருச்சேன். அதனால அந்த கதிரு அந்த வீணா போனவனோட சொத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்களும் வந்துட்டோம். இதுக்கப்புறம் எங்களுக்கு என்னங்க வேலை?
ஏய், என்ன சொல்றீங்க?
சொரக்காய்க்கு உப்பு இல்ல, வாடி உள்ள போய் படுப்போம்.
இவளுக்கு என்ன சொல்லிட்டு போறாளுங்க? அப்போ மாமாவோட முதத்தாரும் ருக்கோ அவங்களா? எதுக்கும் இவளுகளை நம்ப முடியாது. விடிஞ்சதும் நம்ம போய் என்னன்னு பாத்துக்குவோம்.
எதை பத்தியாவது இவனுக்கு கவலை இருக்கான்னு பாத்தியாடி? பெத்த தாயும் தங்கச்சியும் எங்கேயோ போய் கஷ்டப்படுறாங்களே, எந்த கவலையும் இல்லாம வந்து படுத்துக்கிட்டான். ஏய் எந்திரிடா டேய்.
ஓப்பா, காலையில வேலை இருக்குப்பா, அப்புறம் பாத்துக்கலாம்பா.
ஏய் எப்பறம் பாப்ப, எந்திரிடா முதல்ல.
ஐயோ பேயு!
டேய் பேயிலடா, உன்னை பெத்த தாயி, எந்திரிடா முதல்ல.
என்னம்மா அத்தை வீட்டுல இருந்து ஓடி வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? திருட்டுத்தனமா?
ஆமா, திருட்டுத்தனமா ஓடி வாராங்க. வாயை கிண்டாதடா, நவுருடா, போய் கீழே படுறா படுக்கிறதுக்கு.
ஷோ, இதுங்க ரெண்டும் வேற.
ஆள் இல்லன்னோனே வந்து படுத்துக்குவியே, எந்திரிச்சு கீழே படு. உன் இடம் கீழே தானே.
அத நீ சொல்லாத, யார் எங்க படுக்கணும்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு வேணும்னா கீழே படுங்க. இப்ப நானும் வேலைக்கு போறேன், கை நிறைய சம்பாதிக்கவும் செய்யறேன்.
என்னடா சம்பாதிக்கிறேன்னு எகத்தாளமா?
உண்மையா இருக்கேன்னு ஏகத்தாளமாவே இருக்கலாம்.
ஏம்மா வாமா, நம்ம போய் படுப்போம். ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
படு படு போ.
விடியட்டு விடியட்டும், இந்த வீட்டுல இருக்க எல்லாத்துக்கும் கச்சேரி.
ஷோ, கொஞ்ச நாள் தான் வீடு நிம்மதியா இருந்துச்சு, வந்துருச்சுங்கள, இனி அவ்வளவுதான்.
இவகிட்ட இருந்து ஆரம்பிப்போமா? அவ சொன்ன மாதிரி நம்ம ஆள் சேர்த்து விட்டாதானே இதில் சேரவே முடியும். அப்பதானே பணம் காசை பார்க்க முடியும். இங்கே பாரடி ஜானகி, இவளுகளையெல்லாம் யோசிக்க கூடாது. நமக்கு காரியம் ஆகணும்னா கழுத காலை கூட பிடிக்கலாம். ஐயோ, இதுங்க கிட்ட எல்லாம் சிரிக்க வேண்டியதெல்லாம் இருக்கு. சமந்தி, சொல்லுங்க சமந்தி, எதுவும் வேணுங்களா? சாப்பிட்றதுக்கு எதுவும் செஞ்சு தட்டுங்களா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இந்த இருங்க, இந்த துணியை மட்டும் அலசி போட்டு வந்துடுறேன், இந்த செஞ்சு தரேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வாஷிங் மிஷின் தான் உள்ளே இருக்குல்ல, அங்கே துணியை போட வேண்டியதானே, எதுக்கு இப்படி கையில் துவைச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் தானே சம்மந்தி கையில் துணி தான் துவைக்கணும், வாஷிங் மிஷின்லாம் போடக்கூடாது நீங்கள். அது ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லிட்டேன், அதுக்குன்னு போய் நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கலாமா? இனிமேல் நீங்களாம் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நானே செய்கிறேன். எல்லாத்தையும் வைங்க, நானே அலசி காய போட்டுறேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சம்மந்தி, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நானே பார்த்துக்கிறேன். அட எதுக்கு இப்போ அது இவ்வளோ பயப்படுறீங்க? நார்மலாக இருங்க. முதல்ல என்கிட்ட அன்பாக பேசின மாதிரி அதே மாதிரி பேசுங்க. நான் முதல்ல இருந்த சம்மந்தி மாதிரியே உங்ககிட்டயே நடந்துக்கிறேன். ஆ சரிங்க. சரி வைங்க, நான் அலசுறேன். இல்லை 2-3 துணி தான் இருக்குது, எல்லாம் அலசி எடுத்தாச்சு, நான் பார்த்துக்கிறேன். ஷோ சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறீங்க போங்க. இருக்கட்டும் சம்மந்தி. மருமவ என் புள்ள உங்ககிட்ட தான் சம்பள காசெல்லாம் கொடுக்குறாளா? ஏன் சம்மந்தி காசு எதுவும் வேணுங்களா? இல்லை கேட்டேன். ஆமாம் சம்மந்தி, மருமக என்கிட்ட தான் காசு கொடுப்பா. மாப்பிள்ளையும்? ரெண்டு பேருமே என்கிட்ட தான் கொடுப்பாங்க. அவரும் சம்பள காசு என்கிட்ட தான் கொடுப்பாங்க. சரி சரி, நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. ஆனால் பாருங்களே எனக்கெல்லாம் எப்படி வாச்சிருக்குன்னு. அந்த மனுஷன் 10 ரூபா காசை கூட கண்ணில் கட்ட மாட்டேங்கிறது தெரியுமா? அவங்க அம்மா கையில் கொடுத்து நல்லா பூட்டி வச்சுக்கிறது.
அவ்வளவுதானே சம்மந்தி, எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, காசு தரேன்.
காசெல்லாம் ஒன்றும் வேணாம் சம்மந்தி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கு தான் வந்தேன்.
என்னங்க சம்மந்தி?
இல்லை, உங்களுக்கும் வீடு கட்டணும்ல ஆசை இருக்கும்ல?
ஆமா சம்மந்தி, சொந்த வீடுன்றது கனவாவே போச்சு எங்களுக்கெல்லாம்.
அதுதான் என் புருஷன் வீட்டில் வந்து நல்லா கமுக்கமாக உட்காந்துட்டீங்களே, அப்புறம் எப்படி கனவு காணுவீங்க? அதான் நினைவாவே ஆயிருச்சே.
என்னங்க சம்மந்தி?
இல்லை இல்லை, அப்படி எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் கனவோடு இருக்காங்களே, அதெல்லாம் நினச்ச சம்மந்தி.
ஆமாங்க சம்மந்தி.
என் ஃப்ரெண்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறா, அதில் 1 ரூபா போட்டால் 2 ரூபா லாபம் கிடைக்கும்.
ஓ அப்படிங்களா, சரிங்க.
நீங்கள் பெசாட்டுக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளையோட சம்பளம் பிள்ளையோட சம்பளத்தெல்லாம் போட்டிங்கன்னா அதில் வர லாபத்தில் நீங்களும் சீக்கிரம் சொந்த வீடு கட்டிடலாம்ல.
எதுக்கு சம்மந்தி ஒன்றுக்கு ரெண்டுக்குன்னு? நமக்கு இருக்கிறது போதும் சம்மந்தி, நிம்மதியாக இருக்கிறோம், கஞ்சோ கூழ திருப்தியாக குடிக்கிறோம். இன்னொருத்தங்கிட்ட காசை கொடுத்துட்டு அது வருமா வராதான்னு பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு.
<laughs> இல்லைங்க, இது நல்ல ஸ்கீமுங்க, நானுமே இதில் சேரலான்னு இருக்கேன்.
ஓ அப்படிங்களா சம்மந்தி, சரிங்க சம்மந்தி, நீங்கள் சேர்ந்துக்கங்க. எனக்கு இதுல எல்லாம் விருப்பமும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை.
இவகிட்ட எவ்வளோ பவ்யமாக சேருன்னு சொல்கிறேன், நம்பிக்கை இல்லைன்றாளே.
ஏடி வெரசா கோலத்தை போட்டு காலேஜுக்கு போகணும். போட்டுக்கிட்டே இருக்கேம்மா, போட்டுறேன். மணி ஆகி போச்சு, அப்புறம் நீ தான் அவசரப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்ப, ஐயோ மணியாச்சு மணியாச்சுன்னு. மா டைம் இருக்குமா, 9:30 மணிக்கு தானே காலேஜ், 9:15க்கு போனா போதும். அம்மா நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னனே, நீ எதுவுமே சொல்லல. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறியா? கேரே ஒழுங்கா வீட்டோட கடை, அங்க போறேன் இங்க போறேன்னு ஆடிக்கிட்டு எதையோ பிரச்சனை இழுத்துட்டு வராம. அம்மா என்னம்மா நீ சொன்னேன்னு கோலமெல்லாம் போட்டு விட்டேன், வாசலெல்லாம் வலிச்சு விட்டேன், இப்படி சொல்ற? இங்க ஒரு காலமே கெட்டு போய் கிடக்குடி, அங்க போறேன் இங்க போறேன்னு ஆடிக்கிட்டு இருக்காத. அந்த காலத்துல எல்லாம் எங்க அப்பா பக்கத்து வீட்டுக்கு போகணும்னா கூட என்னையெல்லாம் அனுப்ப மாட்டாரு, வீட்டோட இருக்கணும்னு. எங்கேயும் போய் ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா கூட எங்க அம்மா தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா நீ இந்த காலத்துல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்ற தோலை உரிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ஏம்மா உங்க காலத்திலேயே இருப்பீங்களாமா? இப்பெல்லாம் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. எது வளர்ந்தாலும் பிரச்சனைன்றது வளர்ந்துகிட்டு தானே இருக்குது. ஒழுங்கா வீட்டோட கடை. அம்மா அன்னைக்கு நீங்க போனீங்கல்ல போலீஸ் அங்கிள் வீட்டுக்கு, அங்கதாம்மா போறோம். யார் வீட்டுக்கு? அதாம்மா அன்னைக்கு உங்ககிட்ட அந்த பொண்ணு பேசுனுச்சுல பூவிலி, அவங்க வீட்டுக்கு தான். ஓ அந்த பொண்ணு வீட்டுக்கா? அவங்க அப்பாவே வந்துட்டு போங்கம்மான்னு சொன்னாங்கம்மா, போயிட்டு வரேம்மா ப்ளீஸ்மா. சரி, எதுக்கும் உங்க அப்பா கிட்ட கேட்போம், நான் இஷ்டத்துக்கு எந்த முடிவும் எடுக்க முடியாது. அம்மா என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்ச வீடு தானம்மா? தெரிஞ்ச வீடு தான். சரி, யார் யாரெல்லாம் போறீங்க? என் ஃப்ரெண்ட்ஸுங்க, என் காலேஜில் படிக்கிறவங்க தான். பசங்களாம் வராங்களா?
அப்பா அனுப்ப மாட்டேன் அப்படிதானே? பசங்க வராங்களான்னு கேட்டேன். ஆமாம்மா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானம்மா. ஏண்டி கத்தி சொல்லாதடி பசங்க ஃப்ரெண்டுன்னு, அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் தப்பா நினைப்பாங்க. ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? அவங்க அப்பாலாம் நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னோனையும் எவ்வளவு ஜாலியா எங்க கிட்ட பேசினாரு தெரியுமா? நீ என்னம்மா இப்படி பேசுற? சரி, பயலுக கூட அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? இப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்டாவது போயிட்டு வந்துகிட்டு இருந்தா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? மாப்பிள்ளை அமையுமா? எவ்வளவு விஷயம் இருக்குது, படிச்சிருக்கே தவிர மண்டையில அறிவே இல்லை. ஏம்மா ஒரு பொண்ணும் பையனும் பேசுனா அதே தான் யோசிப்பீங்களாமா? இந்த காலத்துல எல்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லம்மா. ஃப்ரெண்டுமா. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தலையில கடைசியில துண்டா போட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். கம்முன்னு போ, போய் கோலத்தை போட்டுட்டு கிளம்பு காலேஜுக்கு. டிவியில சொல்றதெல்லாம் பார்க்க பயமா இருக்குது. என்ன மட்டும் இந்த அம்மா எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. பள்ளிக்கூடம் படிக்கும்போது அப்படிதான், எங்கிட்டும் அனுப்ப மாட்டாங்க, எப்பயும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. என்ன இவ்வளவுகளை இங்கே இருக்க மாதிரியே தெரியலையே, வேலை செய்யறதுக்கு ஆளையும் காணோம். சரி ஐயாட்ட போய் கேட்டு பார்ப்போம். ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னையா வீட்டில் சமைக்கணும் வைக்கணும், அம்மா இன்ன வரைக்கும் எதுவும் சொல்லவும் இல்லை. வீட்டில் அக்கம் பக்கத்துலலாம் பார்த்தேன், ஆளும் இருக்க மாதிரி தெரியல, அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
யாரும் இல்ல, ஏன் ஒரு ஆளுக்கு தான் சமைக்கணும்.
என்னையா சொல்றீங்க? உங்க சொந்தக்காரவங்களாம் வந்திருந்தாங்களே, அவங்க?
எல்லாருமே போயிட்டாங்க, யாரும் இங்க இல்ல.
என்னையா சொல்றீங்க?
என்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க சரியா? உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. குடும்ப விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு யாரும் உரிமை கொடுக்கல.
இல்லைங்கய்யா, தெரியாம பேசிட்டேன்.
தெரியாம இல்ல, தெரிஞ்சும் கூட இனிமே எந்த விஷயத்திலயும் தலையிடாதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. வேலையாளா வேலை செய்றீங்களா, கூலிய வாங்குறீங்களா, வாங்கிட்டு போறீங்களான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு மூக்க நுழைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
சரிங்கய்யா, மன்னிச்சிருங்க. நாங்க போறோம். வாமா போலாம்.
கொஞ்சம் இடம் கொடுத்தா தலையிலே ஏறி உட்காந்துக்குவாங்க போல இருக்கு. ச்சீ.
அவர் மனசுல ஏதோ கஷ்டம் இருக்குமோ, அதான் இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஆலியா, ஆஃபியா, சோபியா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சோழவேந்தன், செல்வி, செந்தமிழ்வேந்தன். நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோம் பவித்ரா மற்றும் ஹாய் வான்மதி சிஸ்டர். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.